பீகாரிலும் தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பை அங்கே இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ அல்லது உச்சநீதிமன்றமோ தடை செய்யவில்லை. அவர்களெல்லாம் சர்வே எடுத்திருக்கின்றார்கள். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி சர்வே எடுத்திருக்கின்றார்கள். அந்த சர்வேல கிட்டத்தட்ட தெலுங்கானால வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, 54 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. கேள்விகள் கேட்டு ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற கேள்விகள் கேட்டு அதற்கேற்ப நடவடிக்கைகள் ஈடுபடுவோம் என்று அங்கே ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அவரை உண்மையாக நாங்கள் பாராட்டுறோம். ஆனா சமூக நீதி எங்களுடைய கொள்கை, நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க அப்படின்னு வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்ப முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்காதா என்ன? மற்ற மாநிலங்கள் செய்யறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நாடாளுமன்ற நிதியிலிருந்து 18 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து
ஏன்னா நீங்க ரிப்போர்ட்டர், நாங்க ரிப்போர்ட்டர் சொல்லு.
ஜம்பேரி ஏரியிலிருந்து சென்றாயன் ஏரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவில் குழாய் மூலமாக நீரேற்று மூலமாக ஜம்பேரி ஏரியிலிருந்து சென்றாயன் ஏரிக்கு நீர் கொண்டு வந்து இந்த ஏரி வழிந்து பிறகு தொன்னைநல்லி ஏரிக்கு இந்த நீரை திருப்புகின்ற வகையில் இன்று அதற்கு திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது.
ஏன் தள்ளுறீங்க அப்படி?
சொல்லப்போனால் என்னுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து எத்தனையோ திட்டங்களுக்கு நான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றேன். ஆனால் அதிலெல்லாம் கிடைத்த மகிழ்ச்சி அதைவிட அதிகமான மகிழ்ச்சி இந்த திட்டத்தில் எனக்கு கிடைத்திருக்கிறது.
கிராஸ் பண்ணு.
காரணம், இதில் தண்ணீர் இந்த ஊர் ஏரிக்கு வந்து கொண்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் 2 பெரிய ஆறுகள் உள்ள மாவட்டம். தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்திலும் 2 பெரிய ஆறுகள் இல்லை. தருமபுரி மாவட்டத்தில் மேற்கு எல்லையிலே காவேரி ஆறும் வடக்கு எல்லையிலே தென்பெண்ணை ஆறும் இருக்கிறது. ஆனால் இந்த 2 ஆறுகளில் உள்ள தண்ணீரை இந்த மாவட்ட மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு அவல நிலை. நமக்கு விடுதலை கிடைத்து 78 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 78 ஆண்டுகளில் எத்தனையோ முறை காவிரி ஆறும் தென்பெண்ணை ஆறும் வெள்ளமாக தண்ணீர் ஆயிரக்கணக்கான டிஎம்சி கடலில் கலந்திருக்கிறது. ஆனால் இந்த மாவட்டத்தில் விவசாயத்தை நம்பியிருக்கின்ற மாவட்டத்தில் இந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. இதற்காகத்தான் காவேரி தர்மபுரி உபரிநீர் திட்டம் வேண்டும் என கடந்த 10 ஆண்டு காலமாக பல வகை போராட்டங்களை நடத்தி, ஆர்ப்பாட்டம் நடத்தி, விழிப்புணர்வு ஏற்படுத்தி 10 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி பல வகை போராட்டங்களை நடத்தியும் கடந்த கால ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி இந்த திட்டத்தை நிறைவேற்ற மறுக்கிறார்கள்.
Rupees 157 received PhonePe.
கடந்த ஆண்டு காவேரியில கிட்டத்தட்ட 450 டிஎம்சி நீர் கடலில் கலந்தது. அதில் தர்மபுரி மாவட்டத்திற்கு வெறும் 3 டிஎம்சி அல்லது குறைந்தது 2 டிஎம்சி நீரை எடுத்து ஒகேனக்கல் பகுதியில் நீரேற்று மூலமாக இந்த மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களை நிரப்புகின்ற திட்டம் வேணும் என தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 100 விழுக்காடு மக்களுடைய கோரிக்கை. 100 விழுக்காடு, கட்சி ஜாதி மதம் இனம் கடந்து அனைத்து மக்களுடைய கோரிக்கை. இந்த திட்டம் நிறைவேறினால் 80 விழுக்காடு பிரச்சனைகள் தீரும். இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள், பொருளாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும், நீர் பிரச்சனை தீரும், வெளியேறி இருக்கின்றவர்கள் எல்லாம் மீண்டும் இங்கே வருவார்கள், சுயமரியாதையோடு வாழ்வார்கள், எல்லாம் இருக்கு. ஆனால் அதை பற்றி சிறிய அளவு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். வருகின்ற காலம் சோதனையான காலமாக இருக்கும். காரணம், இது காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச், இந்த பிரச்சனையால். அதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இது போன்ற மிட்டிகேஷன், அடாப்டேஷன் சொல்வார்கள், அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது, கடந்த மாதத்தில் மட்டும், இன்னும் சொல்ல போனால் கடந்த 2-3 வாரங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் என்ன கொடுமை என்றால், அதிக அளவிலே நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அதைவிட மிக மோசமான ஒரு கொடுமை என்றால் ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஆசிரியர்கள், உயர்ந்த நிலையிலே இருக்கின்ற ஆசிரியர்கள், அவர்களால் மாணவிகளுக்கு இது போன்ற பாலியல் சீற்றல்கள், தொந்தரவுகள், கொடுமைகள் எல்லாம் நடைபெறுவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழ் சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஏற்காடுல 10 மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி பகுதியில் கடந்த வாரம், அதற்கு முன்பு திருச்சியில மணப்பாறை பகுதியில், கடந்த வாரம் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் ரயிலில் ஒரு கர்ப்பிணி ஒரு பெண்ணை தள்ளிவிட்டு, இது இப்படியெல்லாம் கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தமிழக ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். காரணம், இது செய்கின்றவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. பயம் வருகின்ற வகையிலே பல கடுமையான சட்டங்களும் நடைமுறைகளும் கொண்டு வர வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டங்கள் இருக்கிறது, அதை நடைமுறைப்படுத்த தவறிக்கிட்டு இருக்கின்றார்கள். அதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்றால், எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். போதைப் பொருளும் கஞ்சாவும் எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அதுதான் மிக மோசமான ஒரு சூழல். மது, அதை பத்தி பேசுவதற்கு, அதாவது நம்ம முதலமைச்சர் தொலைக்காட்சியில வந்து இந்த போதை பழக்கத்தை அகற்றுவோம், இதெல்லாம் தீர்ப்போம் என்றெல்லாம் வசனம் பேசிட்டு இருக்காரு. அந்த அந்த விளம்பரம் வரப்போ பார்த்தாலே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா இவங்க தான் சாராயத்தை விற்கிறாங்க, டாஸ்மாக் கடையை ஊக்குவிக்கிறாங்க, டாஸ்மாக் கடையை அதிகமா அதிகப்படுத்துறாங்க. ஆனா அப்படியே அதே முதலமைச்சர் விளம்பரத்துக்காக போய் போதை, மதுவும் தான் ஒரு போதை, அதனால எவ்வளோ கோடிக்கணக்கான குடும்பங்கள் அழிஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்த திராவிட மாடல், இந்த மாடல் அரசு, இது ஏமாற்று மாடல் அரசு. இவங்க மக்களை ஏமாத்தணும்னா உடனே ஒரு குழு ஒன்று போடுவாங்க. இது காலங்காலமா பார்த்துட்டோம். இதுல என்ன வேடிக்கைன்னா, கடந்த 8 ஆண்டுகளில் 3 குழுக்களை அமைத்திருக்கின்றார்கள். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2016 சாந்தா ஷீலா நாயர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். எதுக்கு? அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியம் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற பரிந்துரைக்காக. அந்த குழு ஒண்ணுமே செய்யல. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்த நேரத்தில் மூத்த IAS அதிகாரி ஸ்ரீதர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழு ஒரு பரிந்துரை என்னாச்சுன்னு தெரியாது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ககன் சிங் தீப் பேடி IAS மூத்த அதிகாரி அவர் தலைமையில ஒரு வல்லுநர் குழு அமைத்து 9 மாதம் கால அவகாசம், 9 மாதம், 9 மாதம் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்த உடனே ஐயோ தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு இன்னொரு வசனத்தை பேசுவார் முதலமைச்சர் அவர்கள். அதனால இந்த பொய்யான வாக்குறுதி கொடுத்துதான் திமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றது.
ஏன்னா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுடைய குடும்பங்கள் மட்டும் கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர். இந்த 60 லட்சம் பேர் திமுகவுக்கு வாக்களிச்சாங்க கடந்த தேர்தலில். வாக்களித்து அதற்கு வாக்குறுதி கொடுத்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று. இன்னைக்கு இந்தியாவில் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சாப், ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், கர்நாடகா. இந்த 7 மாநிலங்களிலும் அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப தமிழ்நாட்டினால் முடியாதா? இந்த 7 மாநிலங்களும் நிதிநிலை தமிழ்நாட்டை விட மோசமான நிதிநிலையில் இருக்கின்றார்கள். ஆனாலும் அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இப்ப மத்திய அரசு சமீபத்தில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள் வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து. அப்போ இதெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற சூழலில் தமிழ்நாடு அரசுக்கு ஏன் முடியாது? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். வெறும் அவங்களுக்கு வாக்கு வங்கி தான் போதும், அவங்களுக்கு நிச்சயமா எதுவும் செய்ய போறது கிடையாது. இந்த குழு கண் துடைப்புக்காக உருவாக்கிய குழு இது. அடுத்தது, சமீபத்தில் தெலுங்கானா அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதை ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்துவோம் என்று சொல்லி அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் முழுமையாக வரவேற்கின்றோம். உண்மையான சமூக நீதி அக்கறை இருக்கின்றவர்கள் தான் இதை செய்ய முடியும். இதற்கு முன்பு பீகாரிலே நிதிஷ்குமார் அவர்கள் இதே போன்ற ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். பீகாரிலும் தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பை அங்கே இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ தடை செய்யவில்லை. அவர்களெல்லாம் சர்வே எடுத்திருக்கின்றார்கள். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி சர்வே எடுத்திருக்கின்றார்கள். அந்த சர்வேல கிட்டத்தட்ட தெலுங்கானால வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கேள்விகள் கேட்டிருக்காங்க, 54 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. கேள்விகள் கேட்டு ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற கேள்விகள் கேட்டு அதற்கேற்ப நடவடிக்கைகள் ஈடுபடுவோம் என்று அங்கே ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அவரை உண்மையாக நாங்கள் பாராட்டுறோம். ஆனா சமூக நீதி எங்களுடைய கொள்கை, நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க அப்படின்னு வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்ப முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்காதா என்ன? மற்ற மாநிலங்கள் செய்யறாங்க, ஏன் இவருக்கு செய்ய முடியாது? இது ஏமாற்று வேலை, மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை போன்ற ஒரு மிக மோசமான சமூக அநீதியை ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கு. இந்த மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் இங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் 19 முறை அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என பிறகு இறுதியாக அந்த பட்ஜெட்ல கொண்டு வந்து ரயில்வே பட்ஜெட் அப்போ கொண்டு வந்து அதன் பிறகு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகள் ஆகிறது. ஆனாலும் இன்று வரை இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. காரணம், இங்க இந்த நிலம் எடுத்து கொடுக்கணும் அந்த கோரிக்கை மத்திய அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது, ரயில்வே துறையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் இந்த திட்டத்திற்காக ரயில்வே துறையில 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார்கள். மத்திய அரசு அவங்க கடமையை செய்கிறது. ஆனால் மாநில அரசு, இந்த திமுக அரசு வந்து 4 ஆண்டுகளில் அந்த நிலத்தை கையகப்படுத்த கொடுக்கவில்லை. அதனால இதை இன்னும் இந்த நிலை தொடர்ந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். ஏன்னா இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம், தருமபுரி ரயில்வே திட்டம் வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த இந்த மாவட்ட மக்களுடைய கோரிக்கை. இந்த திட்டம் நிறைவேறினால் சென்னையிலிருந்து நேராக தருமபுரிக்கு நேரடியாக ரயிலில் வரலாம். இந்த திட்டம் நிறைவேறினால் பொருளாதாரம் பெருகும். ஏன்னா இதெல்லாம் ஆனாலும் இப்ப இருக்கின்ற திமுக அரசு அதை பற்றி கண்டுகொள்ளாத ஒரு சூழல் இருக்கிறது.